எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு Tamil Podcast சேனல். நம்மளோட சேனலுக்கு நீங்க வரது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இருந்துச்சுன்னா ஒரு சின்னோண்டு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லவனா இருக்கிறது நல்லதா இல்ல புத்திசாலியா இருக்கிறது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த குழப்பத்துக்கான தீர்வை தான் இந்த பாட்காஸ்ட்ல நம்ம பார்க்க போறோம். ஒரு ஊர்ல வந்து ரெண்டு சின்ன பசங்க, ட்வின்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ட்வின்ஸ் இருக்காங்க. அவங்க ஸ்கூல்ல வந்து அவங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லவன் வாழ்வானா இல்லை புத்திசாலி வாழ்வானா அப்படின்ற மாதிரி கொஸ்டினை கொடுத்துருக்காங்க. ஒரு குழந்தை நல்லவன் தான் அப்படின்னுது, இன்னொரு குழந்தை புத்திசாலி தான் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அவங்க பாட்டி கிட்ட எடுத்துட்டு போய் நீட்டுறாங்க. பாட்டி பாட்டி நான் சொல்றதானே கரெக்ட், நல்லவனா இருந்தா தானே வாழ முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தையும், இல்ல பாட்டி புத்திசாலியா இருந்தா தான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குழந்தையும் சொல்லுது. பாட்டி ரெண்டு பேர் நோட்டையும் வாங்கி வச்சுட்டு, நான் ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்றாங்க. கதைக்குள்ள ஒரு கதையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நல்ல கதையா இருக்கே, சரி கேளுங்க. ஸோ அந்த பாட்டி என்ன கதை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஆடு இருக்கு. அந்த ஆட்டுக்கு ரெண்டு குட்டி இருக்கு. அந்த ரெண்டு குட்டியும் நல்ல ஆட்டுக்குட்டி தான். அந்த ஆட்டுக்குட்டியை அந்த அம்மா ஆட்டுக்குட்டி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்களோட வாழ்க்கையை தனியா வாழுங்க. நீங்க தனியா வாழ்றப்ப இந்த வாழ்க்கை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்காததையும் நிறைய சொல்லி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியே வளர்க்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த உடனே இந்த ரெண்டு ஆடும் தனியா பிரிஞ்சு தன்னுடைய வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிக்குது. ரெண்டு ஆடுமே நேச்சுரலா நல்ல ஆடுகள் தான். அதாவது அவங்க அப்பா அம்மா வளர்ப்புப்படி அவங்க நல்லவங்க தான். மொத ஆடு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதோட தன்னோட அம்மா சொன்ன போதனையெல்லாம் மைண்டுக்குள்ள இருக்கு. அந்த போதனையெல்லாம் நம்ம மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுப்போம். அம்மா சொல்லி கொடுக்குறத மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறப்ப நம்ம மேலேயும் அந்த நல்ல அபிப்பிராயம் எல்லாருக்கும் வரும். நமக்கு நம்ம அம்மா அப்படின்னு சொன்னோடனே ஒரு நல்ல அபிப்பிராயம் வருதுல, அதே அபிப்பிராயம் நம்ம இந்த நல்ல கருத்தை சொல்றப்ப மற்றவங்களுக்கும் வந்து தானே ஆகும். அப்ப நம்ம அவங்களுக்கு ஃப்ரெண்டுனா அவங்களும் நமக்கு ஃப்ரெண்டு தானே. அந்த மாதிரி இது வந்து ஒரு சோசியல் கேரக்டரா இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுது, தனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் அங்க இருக்கிற மிருகங்கள்லாம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுது. ரெண்டாவது ஆடும் கிட்டத்தட்ட இதே விஷயத்தை தான் பண்ணுது. அம்மா சொல்லி கொடுத்த விஷயத்த நம்ம மற்றவங்களுக்கு போதிக்க போறோம். ஸோ அவங்க நமக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. ஃப்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அவங்க கூட சோசியலாக பழகிக்கலாம். நமக்கு ஒருனா அவங்க வந்து நிற்பாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம போய் நிற்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டாவது ஆடு நினைக்குது. இதே மாதிரி போயிட்டே இருக்கிறப்ப ஸோ மொதல் ஆடு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னோட சர்க்கிளை கொஞ்சம் பெருசுப்படுத்தணும்னு முடிவு பண்ணுது. முதல்ல அது என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னா, சின்ன சின்ன விலங்குகளுக்கு மட்டும், குட்டி குட்டியா இருக்கிற விலங்குகளுக்கு மட்டும்தான் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்துச்சு. பெருசா அது வைடரா போகல.
ஆனால் அதுக்குள்ளே என்ன தாட் இருக்குன்னா, பெரிய அந்த வைல்டு அனிமல்ஸ்க்கும் நம்ம வந்து இந்த பாடத்தை சொன்னால் வைல்டு அனிமலும் வந்து நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிடும். நமக்கு ஒன்ஸ் நமக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளை ஏன் அது சாப்பிடணும்னு நினைக்கும் போது, நமக்கு அது ஃப்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம சொல்கிற விஷயத்தையும் அது கேட்டுக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்ல மனசு படைச்சது. ஸோ அதனால் என்ன பண்ணுதுன்னா, ஓகே நம்ம வந்து வைல்டு அனிமல்ஸ்க்கும் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வருது. ரெண்டாவதாக இருக்கிற அந்த ஆடு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொல்லி கொடுத்துட்டு இருந்த அந்த சின்ன சின்ன மிருகங்களுக்கு மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கு, பெரிய மிருகங்கள் எதையும் சேர்த்துக்கல. ஆனால் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மொத ஆட்டோட வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய அனிமல் வருது, ஒரு ஓநாய் வருது. அந்த ஓநாய் வந்தோடனே அங்கே இருக்கிற சின்ன சின்ன விலங்குகள்லாம் பயந்து தெரிச்சு ஓடுதுங்க. Don't worry don't worry, நம்ம பையதான் நம்ம பையதான், வாங்க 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 வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு ஓநாயும் அமைதியாக உட்காந்துருது. மற்ற மிருக அந்த சின்ன சின்ன மிருகங்கள்லாம் ஒரே சாக்கு, என்னப்பா ஆடு சொல்றத ஓனா கேட்குது, ஆஹா இது கெத்து தான் போல இருக்கு இந்த ஆடு, ஆ வேற லெவல் அப்படின்ற மாதிரி கீழே இருக்கிற அந்த சின்ன சின்ன அல்லு சிண்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கு. இந்த ஆட்டுக்கா ப்ரைடு தாங்க முடியல, ஆஹா நம்ம சொல்றதையும் கேட்குது சூப்பர் அப்படின்னும் இந்த ஓனாய் காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுருச்சு. அதாவது ஆல்ரெடி இது வேட்டையாடிடுச்சு. ஸோ ஆல்ரெடி வயிற்றுல தம தமன் தான் இருக்கு, அதனால யாரையும் புதுசாக சாப்பிட அது ட்ரை பண்ண கூட இல்லை. இவரும் வழக்கு போல இந்த ஆடு போதனையெல்லாம் கொடுக்குது, இந்த ஓனாயும் கேட்டுக்குது. கேட்டுட்டோடனே அதுவும் கிளம்பி போறப்ப, ஏ இரு இரு இரு, இந்த மாதிரி என்னோட வீட்டுக்கு நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எப்போ வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம், என் வீட்டோட கதவு எப்பவுமே திறந்தே இருக்கும், நீங்கள் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு மனசு கஷ்டம்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் தாராளமாக வாங்க, என்கிட்ட வந்து நீங்கள் பேசலாம், பேசினதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ஓனாய்கிட்ட வந்து சொல்லி அனுப்புது. ரெண்டாவது ஆட்டுக்கா செம கோவம். ஏய் நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு தெரிஞ்சுதான் பண்றியா, உன் இஷ்டத்துக்கு ராத்திரி டைம்லலாம் கதவு திறந்து போடுறியே, வேற ஏதாவது விலங்கினம் வந்து உன்னை அட்டாக் பண்ணிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? அப்பெல்லாம் ஒன்றும் நடக்காது, பெரிய விலங்கினங்கள் பூரா என்னோட ஃப்ரெண்டு தான், என்கிட்ட தான் வந்து பேசுறாங்க கொள்றாங்க, அப்புறம் எப்படி அவங்க என்ன தாக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. இல்ல இல்ல நீ அவங்க தாக்குறாங்களோ இல்லையோ உன் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், அட்லீஸ்ட் தாப்பாலாவது போட்டுட்டு படுத்து தூங்கு அப்படின்ற மாதிரி ரெண்டாவது ஆடு மொத ஆட்டுக்கு அட்வைஸ் பண்ணு. ஏ நானே ஊருக்கெல்லாம் அட்வைஸ் பண்றேன், நீ எனக்கு அட்வைஸ் பண்றியா, போ போய் உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி மொத ஆடு ரெண்டாவது ஆடை பத்தி விட்டுருச்சு. நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி. ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த ஓநாய்க்கு இரையே கிடைக்கல. ஊர் ஃபுல்லா தேடி பார்க்குது, ஒண்ணுமே சாப்பாடு கிடைக்கல. அதுவா பசியில பைத்தியம் முடிச்சு திரியுது. பசி வந்துட்டா நீ நீயா இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னிக்கர்ஸாவது கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்குது. கரும அந்த காட்டுக்குள்ள ஸ்னிக்கர்ஸ் கூட கிடைக்கல. சரி ஓகே, இதுக்கப்புறம் வேலைக்காவது எதாவது யோசிப்போம்னு உட்காந்து யோசிக்கிறப்ப அன்னைக்கு அந்த மொத ஆடு சொன்ன விஷயம் ஞாபகம் வருது. நீ எப்ப வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம், கதவு திறந்துதான் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பாத்துக்கிறான் அப்படின்ற மாதிரி இந்த ஓநாய்க்கு ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு. அப்போ இப்ப நம்ம போனாலும் அந்த ஆட்டோட கதவு திறந்துதான் இருக்கும், உள்ள பூந்து ஆட்டையே தின்னுவோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அந்த வீட்டுக்கு போது கதவு திறந்திருக்கிறத பார்த்தோன்னே ஒரே பாய் நேரா அதோட பெட்ரூம்ல ஒரு பாய் பாஞ்சு அந்த ஆட்டை அடிச்சு சாப்பிட்டுருது.
இந்த விஷயம் எப்படியோ ரெண்டாவது ஆட்டுக்கு தெரிய வந்துருச்சு. ரெண்டாவது ஆட்டுக்கு தெரிஞ்ச வந்த உடனே அந்த ரெண்டாவது ஆடு என்ன யோசிக்குதுன்னா, மொத ஆட்டை அது சாப்பிட்டுருச்சு, அப்போ அந்த ஆட்டோட டேஸ்ட் இப்படிதான் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. நம்மளும் ஒரு வகையில ஆடுதான், அதை ருசி பார்த்த அந்த ஓனாய் நம்மளை ருசி பார்க்காதுன்னு என்ன நிச்சயம், நம்ம அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆடு டிசைட் பண்ணுது. அதாவது அந்த ஆடு என்ன முடிவு பண்ணுதுன்னா, நம்மளை எப்படியும் இந்த ஓனாய் சாப்பிட ட்ரை பண்ணதான் போகுது, அது நம்மளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஓனாய் ஏதாவது பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி யோசிக்குது. அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுது, ஒரு நாள் கதவை சாத்தாமலே வைக்குது. அதே மாதிரி இந்த ஓனாயும் இந்த ஆட்டையும் சாப்பிட்டுருவோம் அப்படின்ற மாதிரி டிசிஷன்ல பாயுது. பாயறப்ப என்னன்னா, பெட்ரூம்ல ஒரு சுருக்கு கயிறை போட்டு வச்சிருக்கு. சுருக்கு கயிறுல போய் அசால்ட்டா இதோட கழுத்து மாட்டிக்குது, போயே சேர்ந்துருச்சு. இந்த கதைக்கும் ஆரம்பத்துல நீ சொன்னியே அந்த விஷயத்துக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா சம்பந்தம் இருக்குங்க. ஏன்னா நீங்க நல்லவங்களா இருக்கணுமா இல்ல புத்திசாலித்தனமா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா எல்லாரும் அதிகமா சொல்ற விஷயம் என்னன்னா, நல்லவனா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நானும் அதே தான் சொல்றேன், நல்லவனா இருங்க, ஆனா அந்த நல்லவனுக்குள்ள கொஞ்சமாவது புத்திசாலித்தனம் இருக்கணும். புத்திசாலித்தனம் இல்லாத ஒரு நல்லவன் அதிகமா பாதிக்கப்படுவான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த உலகம் ஒருத்தனை அடிச்சு சாப்பிடணும்னு முடிவு பண்ணுதுன்னா முதல்ல நல்லவனை தான் தேடி வந்து அடிக்கும். ஏன்னா நீங்க அப்படிதான் இருக்கீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டிக்கு நிறைய சொத்து நிலப்பலம் எல்லாமே இருக்கு. அந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னா, அந்த நாலு பசங்களையும் கூப்பிட்டு, சொந்தக்காரங்கள்லாம் கூப்பிட்டு, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு, ஊர் பொதுவா வச்சு அவங்களோட சொத்தை வந்து நாலா பங்கு போட்டு ஈக்குவலா நாலு பேருக்கும் கொடுக்குறாங்க. அதே இடத்துல அந்த பொது என்ன முடிவு பண்ணுதுன்னா, நாலு பேர் வீட்டுல இத்தனை இத்தனை மாசம் நீ தங்கணும் அப்படின்றதையும் முடிவு பண்ணுது. அந்த பாட்டி அதுக்கும் ஒத்துக்கிறாங்க, சூப்பர். ஆனா சொத்தை பிரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பசங்க வேற மாதிரி இருந்தாங்க, சொத்தை பிரிச்சதுக்கு அப்புறம் அவங்க பசங்க வேற மாதிரி இருக்காங்க. மொத வீட்டுல போய் தங்குறப்ப மூணு மாசம் முடியறதுக்கு முன்னாடியே ரொம்ப ஒரு மாதிரி இன்சல்ட்டா நடத்திடுறாங்க போல இருக்கு. அந்த பாட்டி என்ன பண்ணிடுறாங்க, சரி ஓகே நம்ம அடுத்தவங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு மாசம் முடியறதுக்கு முன்னாடி அடுத்தவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த வீட்டுக்கு போனா, ஏ இந்த கிழவி என்ன அதுக்குள்ள வந்துச்சு, இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள வந்து உட்காந்துருச்சு, இதுக்கு ஆக்கி போறதுக்கு தான் எங்க அப்பா அம்மா என்ன படிக்க வச்சாங்களா அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுல இருக்கிற பெண் கேட்க, சோ இந்த பாட்டிக்கு இன்னும் கஷ்டம் வந்து அந்த வீட்டுல இருந்தும் அடுத்த வீட்டுக்கு போறாங்க. அடுத்த வீட்லயும் அதே தான், ஏன் அதுக்குள்ள வந்தாங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு முன்னாடி எப்ப என் வீட்டுக்கு வருவீங்கன்னு கேட்டிருந்தா அதே வாய் ஏன் இப்ப வந்தாங்கன்ற கேட்கிற நிலைமைக்கு அந்த பாட்டி போயிட்டாங்க. சோ இது அந்த பாட்டி மேல மிஸ்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அவங்க நல்லவங்க தான். ஏன்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தன்னோட சொத்தை ஈக்குவலா பிரிச்சு பசங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா அவங்க எங்க தப்பு பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கடைசி காலகட்டத்துல ரொம்ப முடியாம போனதுக்கு அப்புறம் தான் சொத்தை பிரிச்சு கொடுத்துருக்கணும். ஆனா அவங்க நல்லா இருக்கிறப்ப நடந்துட்டு இருக்கப்பயே அவங்க வந்து பிரிச்சு கொடுத்ததால என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கிழவி கிட்ட இருந்து வர வேண்டியதுதான் வந்துருச்சு, இதுக்கப்புறம் அந்த கிழவிக்கு என்ன மரியாதை வேண்டி இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதே அவங்க மட்டும் சொத்தை பிரிச்சு கொடுக்காம அவங்களுக்குன்னு வச்சிருந்தாங்கன்னா, ஏன் ஏய் நம்ம ஒழுங்கா பாத்துக்கணும்டா, இல்லாட்டி கடைசி டைம்ல எவன் பாத்துக்கிறானோ அவன் வந்து முந்திப்பான், அவனுக்கு தான் எல்லாம் சொல்லிட்டாங்கன்னா நம்மளால என்ன நாக்க வழிக்கிறதா, அதுக்காகவாவது அவங்கள நல்லா பாத்துக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அந்த பாட்டியை நல்லா பாத்திருப்பாங்க. இப்பவும் நான் சொல்றேன், அந்த பாட்டி நல்லவங்க தான். அவங்க நல்லவங்க இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா புத்திசாலி இல்லாம இருந்துட்டாங்க. அதனால இன்னைக்கு அவங்க பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஸோ அந்த நிலைமை உங்களுக்கு வேணாம்னு நினைக்கிறேன். நான் அந்த அளவுக்குலாம் மோசமா போக மாட்டேங்க, நான் நல்லா தான் இருக்கேன், ஒழுங்கா தான் நடந்துக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கொஞ்சோண்டு எவாலுவேட் பண்ணி பாருங்க உங்களை நீங்களே. இப்போ நீங்க வந்து உங்க ஃப்ரெண்டோட வெளியே போறீங்க, ஒரு அஞ்சு வாட்டி நீங்க வெளியே போயிருக்கீங்க, அஞ்சு வாட்டியுமே நீங்க தான் உங்க ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து செலவு பண்ணிருக்கீங்கன்னு வைங்களேன். ஆறாவது முறை உங்க ஃப்ரெண்டு என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏய் இத்தனை வாட்டி போனதுக்கே அவன் காசு கேட்கல, இப்போ போனதுக்காக காசு கேட்க போறான், எப்பவுமே ரெண்டு ட்ரெஸ் எடுத்துமா, இப்போ ஒரு ரெண்டு ட்ரெஸ் எக்ஸ்ட்ராவே எடுப்போம், அவன் என்ன கேட்கவா போறான் நம்மள அப்படின்ற மாதிரி உங்க ஃப்ரெண்டே உங்களை நினைப்பான். அதாவது ஏமாத்தாத நபருக்கே உங்களை ஏமாத்தணும் அப்படின்ற தாட் வரும். அதை நீங்க எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆயிரம் ரூபாய் செலவாச்சுரா, நான் ஐநூறு ரூபாய் அங்கேயே பே பண்ணிட்டேன், பேலன்ஸ் ஒரு ஐநூறு ரூபாய் இருக்கு, அதை நீ பே பண்ணிடுறா அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. அப்படியும் உங்களுக்கு சொல்றதுக்கு தெரியலையா, ஏ போன வாட்டி போனதுக்கு நீ பே பண்ணல, இந்த வாட்டி நான் பே பண்றேன், அடுத்த வாட்டி நீ பே பண்ணு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொருத்தர் மாத்திக்கிட்டீங்கனாலும் உங்களுக்குள்ள இந்த பிரச்சனை வராது. உங்க ஃப்ரெண்டே உங்களை பத்தி வெளியே எப்படி சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏ அவன் நல்லவன் தான்டா, ஆனா காசு விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருந்துப்பான், அவனும் யாரையும் ஏமாத்த மாட்டான், யாரையும் அவனை ஏமாத்தவும் அவன் விட மாட்டான் அப்படின்ற மாதிரி நல்லவனோட சேர்த்து உங்களுக்கு புத்திசாலின்ற பட்டத்தை உங்க சுத்தி இருக்கிறவங்களும் கொடுப்பாங்க. நான் இன்னைக்கு சொன்ன இந்த கருத்து கண்டிப்பா சில பேரை ஹர்ட் பண்ணிருக்கோம். நீங்க ஹர்ட் ஆனாலும் பரவாயில்ல, இந்த கருத்தை நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னு நினைச்சேன், ஸோ கொடுத்துட்டேன். இந்த பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். ஸோ உங்ககிட்ட நான் எப்பவும் எதிர்பார்க்குற அதே விஷயம் தான், எல்லா மனசும் ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தான் ஏங்கி கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவு பத்தியோ இல்லை என்னை பத்தியோ ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. அதை படிக்கிறப்ப நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் எல்லோட எல்லா ஜென்ரல் ஆடியன்ஸ் கிட்டையும் எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரே ஒரு விஷயம் அந்த சப்ஸ்கிரைபும் அந்த கமெண்ட்டும் தான். இது ரெண்டு விஷயத்தையும் நீங்க பண்ணிட்டாலே நான் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.